மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேதுவுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய இன்னைக்கு சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். அப்போ இந்த மூணு பேர் சேர்ந்து தான் மேச ராசிக்கு அதாவது நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா. ராசின்றது ஒன்று தான், ஆனால் அந்த ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நட்சத்திரம். கேது நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சுக்கிரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சூரிய நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத முதல்ல பாருங்கள். இப்போ ஒரு உதாரணம், நீங்கள் வந்து அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். அப்போ கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அது முதல்ல பாருங்கள். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரம் இப்போ கேதுன்னா இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு? சிம்ம ராசியில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது பாவகத்தில் இருக்கிறார். ஐந்தாம் பாவகம்னு சொல்கிறது வந்து பார்த்தா புத்திரஸ்தானம். அப்போ கேதுவுடைய நட்சத்திரம், அதாவது அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்து மேச ராசியாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி ஐந்தாவது பாவகத்தில் இருக்கிறதுனால புத்திர செல்வத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவரும் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா கரெக்டான்றது அவரும் அஞ்சாவது பாவகத்தில் சிம்ம ராசியில் தான் இருக்கிறார். அப்போ அவருமே உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு இல்லைங்களா. சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தா ரோகஸ்தானம், அதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து அவமானம் இன்னைக்கு மாதிரி விரைய செலவுக்கு பண்ணுறதுக்கு உண்டான இடத்துல சூரியன் உட்காந்துருக்கிறார். ஆனால் சூரியன் ஆறாம் இடத்துல உக்காந்தாலும் கூட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டால் புதனோட சேர்ந்திருக்கிறார். புதன் பகவான் வந்து கன்னி ராசிக்கு அதிபதி. அப்போ புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துருக்கிறார். இதில் நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அசுவினி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் ஐந்தாவது பாவகத்தில் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால மேக்சிமம் மேச ராசி ஒன்றா இருந்தாலும் அசுவினி நட்சத்திரம் அடுத்தது சுக்கு, அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்தா புத்திர செல்வங்கள் வந்து சூப்பராக இருக்கு, நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா. அதுபோக உங்களுடைய அதாவதுன்றது சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இப்போ பொதுவாக அதை என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் ஆறாவது பாவகத்தில், அதுவும் புதனோட ஆதித்தில ஆதித்ய யோகத்தில் சேர்ந்ததுனால இந்த வெளிநாடுக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு நேரம்.
அப்போ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, அது போக பார்த்தா சொந்த தொழில் செய்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா ஒன்று தான், மேச ராசி எனக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? எப்பயுமே அப்படி கேட்க வேண்டாம், அப்படி பார்க்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ராசி ஒன்றா இருந்தாலும் நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வெவ்வேறு, சரிங்களா? அப்போ நம்ம நட்சத்திரம் கொடுத்தவர்களும் நல்லா இருக்கணும், நம்ம ராசிக்கு அதிபதியும் நல்லா இருக்கணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவர் இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு? ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ ஏழாம் இடத்துல உட்காந்த செவ்வாய் பகவான் எங்கே? கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ மேசராசிக்கு ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அதே மாதிரி வந்து ஏழாம் இடம்ன்றது வந்து கலஸ்தரஸ்தானம். அப்போ ஐந்தாம் இடத்துல தான் இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா கேது உட்காந்துருக்கிறாரு, சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் திருமணத்துக்கு உங்களுக்கு இந்த மூணு ராசி நட்சத்திரக்காரர்களுக்குமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும், சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன் வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் உட்காரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தா நான் சொல்கிற மாதிரி இந்த வெளிநாடு முயற்சி, வெளி மாநில முயற்சி, இன்றைக்கி சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி, தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, தொழில் ரீதியாக ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். இதில் மூணு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல் விஷயம்ன்றது மேச ராசிக்காரங்களுக்கு விரைச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த சனி பகவான் வந்து அதாவது வக்கரத்தில் இருக்கிறதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் சனி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை, சரிங்களா? அப்போ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் உங்களுக்கு குரு உக்காந்துருந்தார். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் குரு பகவான் தைரியஸ்தானத்தில் இருந்து பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போய் அந்த குரு பகவான் வந்து அதிசாரமாக்கி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானம் அப்படின்றத பார்த்தா உடல் உபாதைகள் சரியாக இருக்கக்கூடிய இடம். அதாவது ரொம்ப நாளாக கஷ்டமாக இருந்தாலும் இந்த டைம் எல்லாம் ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவீங்க, அதுக்குண்டான ஒரு முயற்சி எடுப்பீங்க. அது எடுக்கும்போது உங்களுக்கு உண்டான ஒரு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ ஹெல்த்து நல்லாயிருக்கும். நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம் இல்லாத பார்த்தா இந்த வீடு, சொத்து, மண், பூமி இந்த மாதிரி இடமும் அந்த நாலாம் இடம் தான். அப்போ அந்த நாலாம் இடத்துக்கு போகக்கூடிய அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது குரு பகவான் குரு அதாவது குரு அதிசாரமாகி உட்காருடைய காலகட்டத்தில் அதாவது இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும்.
கிரையம் பண்ண முடியலைங்க, தள்ளி போகுது, நான் விற்கலாம்னு இருக்கிறேன், விற்க முடியல, விற்றுட்டேன் ஆனால் எனக்கு அது பணம் வரல, வாங்கிட்டேன் கிரையம் பண்ண முடியல, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறேன் பண்ண முடியல, மண்முனை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அதிசாரமாகக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் பயப்படவே வேண்டாம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி புதன் தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு மூணாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டான்றது, அவரும் எங்கே போகிறாருன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போகிறார். அதாவதுன்றது எங்கே போகிறாருன்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ இன்றைக்கி திருமணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மூணாம் தேதிக்கு மேலே குரு பகவான், அதாவது புதன் பகவானும் வந்து கட்டன்றது திருமண கலஸ்தர ஸ்தானத்தில் உட்கார்றதுனால அவருமே உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு நல்ல வலு சேர்க்கக்கூடிய இடத்துல கேது பகவான் ஐந்தில் உட்காந்துருக்கிறாரு. அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி பார்க்கும்போது சூரிய பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இது எல்லா இந்த காலகட்டம் எல்லாமே பொதுவாக மேசராசிக்கு ஒரு சாதகமான நேரம் நம்ம எடுத்துக்கலாமே தவிர இது ஒரு பாதகமான நேரம்னு நம்ம சொல்லவே முடியாது, சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல நன்மை தான். பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் உட்காரக்கூடிய ராகு பகவானும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. எப்படி பார்த்தாலும் ராகு பதினொன்றாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு லாபஸ்தான வகையில் நாலு காசு சம்பாதிக்கிற யோகத்தை தராரு. சனி பகவான் பன்னெண்டில் போய் மறைஞ்சிருந்தாலும் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால அவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இது போக குரு பகவான் தைரியஸ்தானத்திலிருந்து அடுத்தது அதிசாரம் வாங்கி கட்டான்றது நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போகக்கூடாது தருணத்தில். அப்போ நீங்கள் என்ன அப்படின்னா அந்த புதுசாக தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஆல்ரெடி நான் ஆரம்பிச்சுட்டு எனக்கு சரி போக நல்லா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்போ இதையும் தாண்டி நான் வந்து ஆல்ரெடி நான் வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறேங்க, என்னால் சரியான முறையில் என் வாழ்க்கையை வந்து கரெக்டாக கொண்டு போக முடியல அப்படி நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. இதில் மாற்றம் கிடையாது, சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.